பிறர் கஷ்டப்படக்கூடாது, பிறர் சுகப்படணுன்ற எண்ணம் உன்கிட்ட இருக்கணும். அந்த எண்ணத்தோட நீ எந்த சூழல்ல எந்த இடத்துல இருந்து ஒரு குடும்பத்தை வாழ்ந்து ஒரு கம்பெனி பண்ணி என்ன பண்ணாலும் இந்த எண்ணத்தை மட்டும் அதிகப்படுத்தின்னு உன் வேலைக்கோ என்ன செய்ய அதை செய். ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துக்குள்ள இந்த அறிவு இந்த அனுபவத்தை நீங்க எல்லாரும் பெற முடியும். நான் ஏன் என் வேலையில இருந்து எடுத்து அவங்க சொல்றேன்னா, ஒரு ப்ராக்டிக்கல் லைஃப்ல நான் என்னென்ன செஞ்சு நான் எப்படிலாம் அதை நான் பெற்று வந்தனோ இதெல்லாம் இன்னைக்கு என்னைக்கோ ஸ்டோரேஜ் இதெல்லாம் இன்னைக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு சூழல் உருவாக்கி நான் பண்றேன். புரியுதுங்களா?
சிறப்பு.
அப்போ நம்ம எல்லாரும் ஏன் ப்ராக்டிக்கல் லைஃப்ல என்ன முடியுமோ அதை நான் சொல்லிக் கொடுக்கணும். நான் அப்படி செஞ்சது அந்த அனுபவம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். நான் எப்பவுமே நான் வேலைக்கு போனாலும் வீட்டுக்கு வரும்போது செம்ம ஆனந்தம் செம்ம மகிழ்ச்சி வரும். ஆனா இப்ப 100% வேலையில மேக்ஸிமம் பார்த்தோம்னா 80% நானே செய்வேன். மீதி 20% நம்ம ஆளுங்களாம் வச்சு செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அது 80% என்னன்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கிற வேலையை நான் செய்ய விடாம நம்ம பண்ணணும்னு பார்ப்பேன். அந்த எல்லாத்தையும் அவங்க தான் செய்யணும், நான் தான் அதுல ஃப்ரீயா இருக்கணும். எனக்கு ஃப்ரீயா நான் இருக்கிறதை விட அதை செஞ்சு அவங்கள ஃப்ரீயாக்கி எனக்கு வர மகிழ்ச்சி இப்ப பல மடங்கு இருக்கு. இங்க இதுதான் யாரும் பண்ண தெரியல. காரணம் என்னன்னா, நாமுன்ற ஒரு எண்ணம், சுயநலமான ஒரு சிந்தனை இருக்குது. நானுன்ற ஒரு எண்ணத்தை வந்து அன்னைக்கே நம்மளுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா, நானுன்னு சொன்னா ஒருமைன்னு அர்த்தம், ரெண்டு ஒண்ணுன்னு அர்த்தம். அந்த ஒண்ணுன்ற குணம் வந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நானே செய்யணும்னு தோணும். 10 பேர் இருந்தாலும் 10 பேர்ல ஒருத்தனும் எல்லாமே நானே செய்யணும் அவனுக்கு தோணுது, அவனே நானுன்ற ஒரு அறிவை பெற்றவன், அவனே அந்த ஒருமை குணம் வரத்துக்கான தகுதி பெற்றவன். அந்த ஏன்னா அந்த சிந்தனை ஒண்ணானா அப்படி நீ அந்த சிந்தனை சிந்திச்சாலே போதும், 10 பேருக்கு அந்த சிந்தனை ஒருத்தன வாய்ப்பு ரெடி ஆகும். இப்ப என் கூட சேர்ந்து நிறைய பேர் இப்ப கூட இருக்கலாம், அந்த மாதிரி அவங்க செய்வாங்க, நானே செய்யறேன், நானே தூக்கி நல்லா அந்த மாதிரி அவங்க போய் ஹெல்ப் பண்ற போவாங்க. ஏன்னா பழக்கப்படுத்திக்கல.
ம்.
இப்ப நம்ம வேலை செய்யறதுல நம்ம ஒரு வெல்டிங் வேலை பார்க்குறோம், டீ குடிக்காம இருக்க முடியாது யாருனாலே. விசா வெல்டிங் வேலை பார்க்குறோம்னா பார்த்தா மேக்ஸிமம் பார்க்க போறது ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்கும். எங்க டீமை பார்த்தா மட்டுமே எல்லாருமே விசித்திரமா நீங்க ஒரு விசித்திரமா இருக்கீங்கப்பா எல்லாருமே அப்படிதான் இருப்போம். எல்லாரும் தள்ள மேக்ஸிமம் நான் தண்ணி கட்டின்னு இருப்பேன், யாருமே டீ குடிக்க மாட்டாங்க. இது பார்க்க போற மாதிரி பார்த்துல ரெண்டாவது போச்சு அந்த அந்த பழக்கத்திட்டே ஒரு டீ குடிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வெல்டிங் வேலை பார்த்தா டீ குடிக்கணும்ல, டீயை மட்டுமே டீ கிட்டத்தட்ட 5-6 வருஷம் ஆகும். அந்த டீ குடிக்கிற காசுலாம் நீ இப்பாட்டி மாசமா அந்த டீ குடிக்கிற காசு நம்ம ஜீவகாருண்யத்துக்கு கொடுப்போம். என் கொடுக்குற 5 பேரும் பழக்கம்.